இருக்கார் பாலிடிக்ஸ் பேசும் அப்படின்ற மாதிரி இதில் வந்து ஒரு ரோல்ஸ் வாய்ஸ் கார் வருது வித் குஜராத் ரெஜிஸ்ட்ரேஷன் இஸ் தேர் எனி திங் டு சேவ் வித் திங் நான் சொன்ன மாதிரி இது வந்து சாரி இந்த கதை வந்து எல்லா ஸ்டேட்டுக்கும் விரியுதுன்னு நான் சொன்னேன் ஸோ அந்த மாதிரி மற்ற ஸ்டேட்டையும் காமிச்சிருக்கோம் மற்ற ஸ்டேட்லேயும் ரோல்ஸ் ரைஸ் மற்ற காரியம் காமிச்சிருக்கோம் அப்படிதான் நீங்கள் எடுத்துக்கணும் வணக்கம் கமல் சார் கமல் சார் இருபத்தெட்டு ஆண்டுகளுக்கு அப்புறம் இல்லை சார் இருபத்தெட்டு வருஷத்துக்கு அப்புறம் இந்தியனுக்கு வருது அப்போ இருந்தால் அதே ஊழல் அதே கரப்ஷன் அதே அரசியல்வாதிகள் இப்பவும் இருக்காங்க இதுக்கு காரணம் வந்து அரசியல்வாதிகள் மாத்திரமா வேறு யாருமா என்ன நினைக்கிங்க என் சார் முக்கியமான ஆட்களை விட்டீங்க நாமளும் தான் நாமெல்லாம் அந்த கரப்ஷன் நடக்கிற முடியுமா அவங்க தனியாக நாமளும் தான் அதையும் தான் சொல்கிறது இந்த படம் அதற்கு தனி அப்ளாச நான் கொடுத்துட்டேன் என்னை நீங்கள் கொடுக்க வேண்டிய பாக்கி இருக்கு சார் சார் இந்தியன் டூ வந்து ஜூலை பன்னெண்டு ரிலீஸு இந்தியன் த்ரீ எப்போ ரிலீஸு இதனுடைய நாலாம் பாகம் ஐந்தாம் பாகமெல்லாம் உருவாகி மம்முட்டியோட சாதனையை முறியடிக்குமா அதாவது நீங்கள் சொல்லும் போதே பதறது எனக்கு அதாவது அதை தயவுசெய்து இப்போ அதை பேச வேணாம் இண்டியன் ஒன்று எடுக்கும்போது நான் இண்டியன் த்ரூ சொன்ன போது எப்படி டைரக்டர் பதறினாரோ அந்த மாதிரி இப்போ சொன்னதும் எனக்கு பதற காலையில் நாலு மணி கோழி கத்துறதெல்லாம் ஞாபகம் வருது எனக்கு இதை நீங்கள் பாருங்கள் இதுக்கு அடுத்து வரதையும் வெற்றி பண்ணுங்கள் அதுக்கப்புறம் தெம்பு இருந்தால் எங்களுக்கு உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் அதெல்லாம் நடக்கலாம் தேங்க்யூ தேவராஜ் சார் சங்கர் சார் இந்த இந்தியன் ரெண்டு படத்துடைய கதை இதுதான்னு சொல்லிட்டு யூடியூப்ல பல இதுல பல விதமான கதைகள் சொல்றாங்க அதெல்லாம் பாக்குறப்ப உங்களுக்கு எந்த மாதிரி நினைச்சுக்கீங்க சிரிச்சுக்கீங்க சரி கமகேன் அதாவது சில யூடியூப் பல யூடியூப் சேனல்ல இந்தியன் ரெண்டு படத்துடைய கதை இதுதான் ஆளுக்கு ஒரு கதையை சொல்றாங்க இதெல்லாம் பாக்குறப்ப நீங்க எப்படி ஃபீல் பண்ணீங்க இல்ல பாப்பீங்களா இல்ல உண்மையிலேயே இப்ப சமீபமா எனக்கு பாக்குறதுக்கு நேரம் கிடைக்கல ஒவ்வொருத்தரோட கற்பனை ஒவ்வொரு மாதிரி இருக்குது வந்து பார்க்கட்டும் பார்க்கும்போது பிறந்தி போச்சுன்னா சந்தோஷப்படுவாங்க பிறந்தலைன்னா அட வேற மாதிரி நல்லா இருக்குன்னு என்ஜாய் பண்ணுவாங்க தேங்க் யூ சார் சார் மைக் வாங்கிக்கிறீங்களா அடி ப்ரூ சார் மைக் வாங்கிக்கோங்க சார் ப்ளீஸ் இந்தியன் ஒன்றில் சுகன்யா மேடம் வராங்க அதே வயசானு கேட்டப்பில் ஸோ சாராக இருக்காங்க அவர் ஃபாரின் போயிடுறாரு மேடம் என்னானாங்கன்னு தெரில இந்தியன் டூவில் சுகன்யா வருவாங்களா அந்த கதாபாத்திரம் அந்த இந்தியன் டூவில் அவசியப்படலை அனிருத் ப்ரோ ஹாய் ப்ரோ சோ டேக் தி மைக் சார் ப்ளீஸ் थैंक यू ஈகிள் இஸ் கமிங் ஒரு கான்செப்ட் ஹுக்கும் ஒரு கான்செப்ட் இப்போ இந்த படத்துக்கு அனிருத் ப்ரோ இந்த படத்துக்கு அப்புறம் கதர்ஸ் ஒரு கான்செப்ட் பண்ணிடலாம் ப்ரோ கண்டிப்பா பண்ணலாம் ப்ரோ அண்ட் ஒன் மோர் திங் இஸ் லைக் அந்த 3 मिनिटஸ் 2 मिनिटஸ் 4 मिनिटஸ் சாங்ஸ் க மத்தியில ஒரு 5 मिनिटஸ் லாங் சாங் நீலோர் போம் ரொம்ப சூப்பரா வந்து சோ டைரக்டர்ஸ் பாட்டுகளை குறைக்கும் போது அந்த 5 நிமிஷம் பாட்டு சங்கர் சாரோட அந்த காம்பினேஷன்ல எப்படி ஹேப்பன் ஆச்சு ஜெனரலா

படம் பாருங்க சூப்பர் சங்கர் சார் சார் சங்கர் சார் சார் இங்கே சார் லெஃப்டில் சார் உங்களுக்கு என்னன்னா இப்போ வந்து நீங்கள் தான் முக்கியத்துவம்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு விஷயம் சொல்கிறீங்க ஆனால் ஒரு ஆடியலன்ஸில் கூட வந்து ஒரு மீடியாவுக்கு ஒரு மரியாதை இல்லாமல் தண்ணி கூட கொடுக்காம கேட்டான் பிஆரோ கூட வந்து எந்த வித ரெஸ்பான்ஸும் பண்ண மாட்டேன் ஏன் சார் சார் ஒன்று கேட்குறோம் இல்ல அது புரியுது சார் எல்லாருமே வந்து ஒரு ஒரு தீமா நம்ம சேரும் போது எல்லாருக்குமே அந்த கஷ்டங்கள் இருக்கு ஒரு நல்ல படமை மட்டும் போய் சேராங்க சார் அதுக்கு தான் சார் அது புரியுது இருந்தாலும் இந்தியன் டூக்கு மட்டும் அந்த திரைப்படத்தை மட்டும் பத்தி பேசலாம் அப்படிங்கறத பேசணும் தேங்க் யூ நன்றி நன்றி அண்ட் அட் வாஸ் த லாஸ்ட் கொஸ்டின் ஒரு ஃபோட்டோ ஆப்பர்சுனிட்டி வித் த டீம் ஸோ